ரோட்டரி கிளப் கோயம்புத்தூர் மேற்கு சார்பில் கோவையில் தேசிய மாணவர் புத்தாக்க நிகழ்வு பிக் பேங் 3.0 நடைபெற்றது. 140க்கும் மேற்பட்ட சிறந்த மாணவர் திட்டங்கள் இறுதி கண்காட்சி மற்றும் போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டன. கோவையில் தேசிய அளவிலான மாணவர் புத்தாக்க நிகழ்வான Big Bang 3.0 The Great Rotary Innovation Challenge நிகழ்வு 2026 ஜனவரி 24, 25 தேதிகளில் பீளமேட்டில் உள்ள நேஷனல் மாடல் பள்ளி வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. 60 ஆண்டுகள் பழமையான கோவை மேற்கு ரோட்டரி சங்கம், ஐ எக்ஸ்ப்ளோர் அறக்கட்டளை, அடல் புத்தாக்க இயக்கம் ஆகியவை இணைந்து முன்னணி தொழில் நிறுவனங்களின் ஆதரவுடன் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்தன. நாடு முழுவதும் இருந்து இளம் கண்டுபிடிப்பாளர்களிடையே நிகழ்விற்கு பெரும் வரவேற்பு கிடைத்தது. இந்தியாவின் 24 மாநிலங்களிலிருந்து 700க்கும் மேற்பட்ட திட்டங்கள் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில், கடுமையான மதிப்பீட்டுக்கு பிறகு 140க்கும் மேற்பட்ட சிறந்த மாணவர் திட்டங்கள் இறுதி கண்காட்சி மற்றும் போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டன. 2 நாட்கள் நடைபெற்ற இந்த தேசிய நிகழ்வில் பல மாநிலங்களைச் சேர்ந்த பள்ளி மாணவர்கள் பங்கேற்றனர். அறிவியல், தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, சுகாதாரம், நிலைத்தன்மை, சுற்றுச்சூழல் மற்றும் சமூக தாக்கம் உள்ளிட்ட துறைகளில் மாணவர்கள் தங்களின் புதுமையான செயல் மாதிரிகள் மற்றும் யோசனைகளை காட்சிப்படுத்தினர். நிஜ உலக பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை முன்வைத்து மாணவர்கள் தங்களின் படைப்பாற்றல் மற்றும் தொழில்நுட்ப திறன்களை வெளிப்படுத்தினர். தொடக்க விழாவில் ரோட்டரி இன்டர்நேஷனல் மாவட்டம் 3206இன் மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் செல்லா கே ராகவேந்திரன் தலைமை விருந்தினராக பங்கேற்று சமூக மாற்றத்திற்கு புத்தாக்கம் அவசியம் என மாணவர்களை ஊக்குவித்தார். நிறைவு விழாவில் இந்திய ராணுவத்தின் முன்னாள் மூத்த அதிகாரி மேஜர் ஜெனரல் ராஜீவ் கிருஷ்ணன் VSM தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு தலைமைத்துவம், ஒழுக்கம், தேச கட்டி எழுப்பல் குறித்து உரையாற்றினார். யுக்தி இன்சைட்ஸ் LLP நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் முதன்மை ஆலோசகர் MV Narayana, துபாயை சேர்ந்த வெல்த்தை குழும நிறுவனங்களின் நிறுவனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி விக்னேஷ் விஜயகுமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மாணவர்களுடன் கலந்துரையாடினர். முக்கிய உரைகள், குழு விவாதங்கள், ஊடாடும் பட்டறைகள், நடுவர் மதிப்பீடுகள் மற்றும் மாணவர் கண்காட்சிகள் இடம்பெற்ற இந்த நிகழ்வு இளைஞர்களின் கண்டுபிடிப்பு திறனை ஊக்குவிக்கும் தேசிய தளமாக அமைந்தது. இந்த நிகழ்வின் மூலம் எதிர்காலத்திற்கு தயாரான யோசனைகளின் மையமாக கோவை தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளும் என்று கூறினால் அது மிகையாகாது.
என்னோட பேர் வந்து கருப்பசாமி. நான் வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல ராஜபாளையம்ல PSM higher secondary ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன். என்ன மாதிரி இங்கே எல்லாருமே நிறையா விதவிதமான ப்ராஜெக்ட்ஸோட வந்திருக்காங்க. அவங்களோட ப்ராஜெக்ட்ஸை பார்க்கணுங்கிறப்ப இன்னும் நம்மளோட ப்ராஜெக்டில் எவ்வளோ அப்கிரேட் தேவைப்படுது, எல்லாருமே இங்கே ஒரே இடத்துல இருக்கப்ப எங்களோட ப்ராஜெக்டோட அப்கிரேட், நாங்கள் உங்களுக்கு தர ஃபீட்பேக் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னா, ஹீமோ ஸ்கேன் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னா, நம்ம எல்லாருமே ஹீமோகுளோபின் டெஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு காமனான விஷயமாயிருச்சு. ஏஜ்டான பீப்புளாக இருக்கட்டும், ப்ரெக்னென்ட் உமன்ஸாக இருக்கட்டும், அவங்க எல்லாமே மாதம் மாதம் அதிகமான அளவில் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதனால இந்த உலகத்தில் மட்டுமே 25 ஈஃபில் டவர்ஸை கட்டுற அளவுக்கான வேஸ்ட் ஒரு வருஷத்துக்கு வருது. இது ஒரு லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் வேஸ்ட்டாக இருக்கிறதுனால அதை குறைக்கிறதுக்காக தான் நாங்கள் ரெண்டு மாடலை பண்ணியிருக்கோம். இது வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் மாடலாக பண்ணியிருந்தோம். அப்புறம் இது வந்து எங்களோட மினியேச்சர் காம்பேக்ட் மாடலாக பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட் இது எதுக்கு, இது என்ன பண்ணுன்னா நம்ம நார்மல்.